இரவு பனிரெண்டு மணி. நள்ளிரவில் படுக்கையிலிருந்து திடீரென்று விழித்து கொண்ட சரத்குமார் தனக்கு அருகில் இருந்த ராதிகாவை தட்டி எழுப்பி, கமலாலயத்தில் சென்று நம்முடைய கட்சியை அடகு வைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது, வா கிளம்புவோம் என்று கிளம்பி அடுத்த நாள் கமலாலயத்தில் modi அண்ணாமலையின் கட்சியான பாஜகவில் தன்னுடைய அகில இந்திய சமத்துவ கட்சி என்று சொல்லக்கூடிய கட்சியை அடகு வைத்திருக்கக்கூடிய நிகழ்வை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இரவு பனிரெண்டு மணி. நள்ளிரவில் படுக்கையிலிருந்து திடீரென்று விழித்து கொண்ட சரத்குமார் தனக்கு அருகில் இருந்த ராதிகாவை தட்டி எழுப்பி, கமலாலயத்தில் சென்று நம்முடைய கட்சியை அடகு வைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது, வா கிளம்புவோம் என்று கிளம்பி அடுத்த நாள் கமலாலயத்தில் modi அண்ணாமலையின் கட்சியான பாஜகவில் தன்னுடைய அகில இந்திய சமத்துவ கட்சி என்று சொல்லக்கூடிய கட்சியை அடகு வைத்திருக்கக்கூடிய நிகழ்வை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து ஏளனமாக சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சரத்குமாரை பார்த்து. சரத்குமார் அரசியலில் தற்கொலை செய்திருக்கிறார். அதாவது நீங்க நல்லா பார்த்துக்கணும், இந்த சரத்குமார், நிதிஷ்குமார் இவங்க அதை இவங்க ரெண்டு பேரையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரை மாறி ஒரு ஒரு மிகப்பெரிய பச்சோந்திகளை நம்ம சமீபகால வரலாற்றை வந்து பார்க்கவே முடியாது. இப்ப நீங்க சரத்குமாரை பாருங்க, அரசியல் வாழ்க்கை எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஆரம்பிக்குது. பிறகு இந்த ஒரு குறிப்பிட்ட கால அளவுல எத்தனை கட்சிகளில் இடமாற்றம் இல்லையா? பதவிக்காகவும் அதை மிரட்டலுக்காகவும் பணிந்தும் நெளிந்தும் வளைந்தும் குனிந்தும் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி தன்னை சர்வைவல் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பச்சோந்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதராக சரத்குமார் இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறார். நான் மீண்டும் சொல்கிறேன், சரத்குமார் தன்னுடைய அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதுல சரத்குமார் என்று சொல்லக்கூடிய நபரை பத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு கூடுதலாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன்னா modi யா சரத்குமாரா வடை சுடுறதுல பெரிய ஆள் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய போட்டி இருக்கும், கடும் போட்டியே நடக்கும். ஏன்னா இருநூறு வருஷம் நான் உயிர் வாழ்வேன்னு சொல்ற ஆளு இந்த சரத்குமார் அப்படிங்கிற ஆளு இல்லையா? அடுத்த முதல்வர்னு இருபத்தஞ்சு வருஷமா இவரும் ரஜினியும் போட்டி போட்டு சொல்லிட்டே இருக்கிறாங்க, நான் தான் அடுத்த முதல்வர், என் மாமியார் சொல்றாங்க நான் தான் அடுத்த முதல்வர் அப்படி இப்படிங்கிற கதைகளையெல்லாம் கட்டி கொண்டிருப்போம். உண்மையில தமிழ்நாட்டுல இந்த பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியும் அந்த கட்சியில் தற்போது இணைந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நபர்களை பத்தி என்ன சொல்றது? இப்போ இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, பாஜகவுல இந்த நாற்பது பாராளுமன்ற இடங்களிலும் வேட்பாளர்களாக நிறுத்துவதற்கு ஆட்கள் கிடைக்கவில்லை. அண்ணாமலை திண்டாடி கொண்டிருக்கிறார். ஒருவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு, இங்க தமிழ்நாட்டுல ஏராளமான சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்றாங்க அண்ணாமலையை பார்த்து, தம்பி அண்ணாமலை, உனக்கும் உன் தலைவர் modi க்கும் மிகப்பெரிய சம்பவத்தை செய்யறதுக்கு தமிழ்நாடு காத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல, அதானே உண்மை. இப்ப நான் மொத்தமா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இவர்கள் செய்து கொண்டிருப்பது என்பதை தமிழ்நாட்டு மக்களை ஒரு ரொம்ப, அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் இந்த அண்ணாமலையினுடைய இந்த பாஜகவுடைய தற்போதைய அரசியல் எல்லாம் பார்க்கும்போது சிரிப்புக்கு மேல சிரிப்பு தான் வருது. ஏன்னா இவங்க வந்து ஒரு உச்சபட்ச அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்க பாருங்க, பதட்டப்படுறாங்க. modi வந்து எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், வந்த இடத்துல பூரா பாருங்க, அதிமுக பத்தி ஒரு விமர்சனம் கூட கிடையாது. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்து பேசுறாங்க இல்லையா? எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதாவாகட்டும், கலைஞர் கருணாநிதி ஆகட்டும், இன்றைய நம்முடைய இன்றைய தற்போதைய முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் ஆகட்டும், இவர்களெல்லாம் திராவிட பாரம்பரியத்தில் வந்து தமிழ்நாட்டை காத்து கொண்டு விமர்சனங்கள் இருக்கு, அது வேற இல்லையா? ஆனால் திராவிட அரசியல் தலைவர்களுடைய பெயர்களை சொல்லித்தான் பாஜகவிற்கு இங்க வாக்கு வாங்க முடியும் அப்படிங்கிறது modi க்கு தெரியுது. ஏன் modi தன்னை வந்து என்னது, நான் விஸ்வகுரு, அப்போ உங்க பேரை சொல்லி கேட்க வேண்டியதானே, தமிழ்நாட்டுல வந்து எனக்கு ஓட்டு போடுப்பான்னு கேட்டுட்டு போக வேண்டியதானே. ஐம்பத்தி ஆறு இஞ்சை காட்டி தமிழ்நாட்டு மக்களிடம் ஆஹ் தம்பிங்களா எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறேன், அதை அது எடுபடாது. எனக்கு ஓட்டு போடுங்கன்னு modi கேட்டா முடிஞ்சுது, என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒட்டுமொத்தமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா modi என்று சொல்லக்கூடிய நபரும் அவருடைய கட்சியும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தற்போதைய தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் இந்த கட்சியை எப்படி நடத்துறது, எப்படி என்ன பண்றதுங்கிறது தெரியாத பயத்திலையும் பதட்டத்திலையும் உளறலையும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு கண்கூடா தெரிகிறது அப்படிங்கிறதான் முக்கியமான செய்தி. இன்னொரு செய்தியை நான் கூடுதலாக இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன். இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து நீங்க வந்து modi வந்து எம்ஜிஆரை சொல்லி ஜெயலலிதாவை சொல்லி வாக்கு கேட்க வேண்டி இருக்கிறது அப்படின்னா, இல்ல இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை இப்போ பாராளுமன்ற தேர்தலில் நீங்க பாத்தீங்கன்னா போஸ்டர் ஆகட்டும் அல்லது சுவர் எழுத்தாகட்டும் இங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இப்போ பன்னீர்செல்வத்தையும் தினகரனையும் கூட சேர்த்துக்கிட்டதுனால வேண்டாம் ஜெயலலிதாவை இப்போ இபிஎஸ் சேரலாம் கூட ஜெயலலிதாவை எம்ஜிஆர் படத்தையும் போட்டு வேணா வாக்கு கேட்கலாம், அதுக்கு வாக்கு இருக்கு, அதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா நார்த்ல நீங்க கவனிச்சு பாருங்க, நார்த்ல இதே அரசியலை தான் modi செய்யறார். modi போய் எனக்கு ஓ வாக்கு கொடுங்கள் அப்படிங்கறதில்ல. நீங்க கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா இப்ப பீகார்ல modi என்ன பண்ணாரு? அங்க வந்து ஒரு மிக முக்கியமான பிரபலமான தலைவர் கர்பூரி தாக்கூர், ஒரு சோசியலிஸ்ட் தலைவர், ஒரு பெரும் தலைவர். அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க. பாரத ரத்னா விருது கொடுத்து அதன் மூலம் வாக்கு வங்கி அரசியல்ல தனக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா பாக்குறாங்க. அப்படிதான் நிதிஷ்குமார் பயந்தடிச்சு போய் விழுந்தெடுத்து bjp யில இணைவதற்கான காரணம். அதே மாதிரி ஆர் எஸ் எஸ் ஐ தடை செய்த சர்தார் வல்லபாய் பட்டேல் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படிங்கிற நபர் வந்து ஆர் எஸ் எஸ் தடை செய்தவர் அப்படின்னு modi க்கு தெரியும். ஆனா இவர்களுக்கு சொல்வதற்கென்று ஆளு கிடையாது. யார் இருக்கிறா? இப்ப நம்ம ஏன் ஆரம்பத்திலிருந்தே கேட்கிறோம், யாராவது bjp யில இருக்கக்கூடிய யாராவது தலைவர்களுடைய வீட்டு பிள்ளைகளுக்கு சவர்கர்னு பேர் வைப்பாங்களா? நாதுராம் கோட்சேன்னு பேர் வைப்பாங்களா? யாரும் வைக்க மாட்டாங்க. இப்ப நரேந்திர மோடின்னு கூட இனி யாரும் வைக்க மாட்டாங்கன்னு தெரியும். ஏன்னா இப்ப வந்து நீங்க இப்ப இந்த தேர்தல் பத்திரம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சது அப்படின்னா தமிழ் இந்தியாவுல எந்த குழந்தைக்கும் நரேந்திரன் அண்ணோ modi ன்னோ பேர் வைக்கிறதுக்கு எல்லோரும் அஞ்சுவார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். பயப்படுவாங்க. பயப்படுறது மீன்ஸ் ஐயோ இந்த இப்படி ஒரு பேரை நம்ம வைக்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த அளவிற்கு நிலைமைகள் வரக்கூடும் அப்படின்னு மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது வேறு விஷயம். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி அது செய்யக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது எவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கிறது அப்படிம்பாங்க. அதுல வேற இந்த சரத்குமார் அப்படிங்கிற ஆளு இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒரு புத்தக கண்காட்சி வேற நடக்குது. இந்த modi யை பத்தின ஒரு புத்தக கண்காட்சி. அதுல பார்த்தா த ஒரு புத்தக புத்தகம் வந்து ரிலீஸ் பண்ற நிகழ்வு. தமிழருவி மணியன், இந்த கே எஸ் ராதாகிருஷ்ணன் ஒரு ஆளு, திமுகல இருந்த ஒரு ஆள், வைகோவை விட்டு பிரிந்து திமுகவில் வந்திருந்த ஆளு. இந்த கூட்டமெல்லாம் எப்படித்தான் போய் இதுல, அதாவது நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க, இவ்வளவு மோசமான நிலைமைக்கு இன்றைக்கு இந்திய அரசியல் தள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கு ஆர் எஸ் எஸ் பாஜகவும் modi யும் காரணம்னு தெரியும். ஆனா இதெல்லாம் நன்கு தெரிந்து கொண்டதற்கு பின்னரும் இப்படிப்பட்ட இழிவான அரசியலில் தங்களை மீண்டும் இணைத்துக் கொள்வதற்கு இவர்களுடைய இவர்களுக்கு உருவாகி இருக்கக்கூடிய அந்த மனம் இருக்கிறது அல்லவா, அதுதான் எப்படின்னு நமக்கு தெரியல.
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.